வணக்கம், thoothukudimeenavan. நான் உங்கள்ட்ட ஒரு மீனை காமிக்க பாருங்க. என்ன மீன் சொல்லுங்க. எல்லா மீனுமே உயிரோட துடிக்க துடிக்க இருக்கா? இதுதாங்க நாங்கள் சொல்றது சூப்பர்னு சொல்லுவோம். நம்மளுக்கு பொரிச்சு திங்க குழம்புக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்மள்ட்ட இப்போதைக்கு ஒரு ஐம்பது கிலோ போல் இந்த சூப்பராக கிடக்கு. இதை வந்து நாங்கள் அப்படியே மொத்தமாக விற்க தான் போகிறோம், வேற ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இது கூட ஒரு சில மீன்கள் வரும். என்ன மீன்லாம் பார்த்தீங்கன்னா, இது வந்து அடல்னு நாங்கள் சொல்லுவோம், நாக்கு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உயிரோடு இருக்கா பார்த்தீங்களா? இதுவும் நம்மளுக்கு பொரிக்க குழம்புக்கு எல்லாம் வேற மாதிரி இருக்கும், செமையாக இருக்கும். வெளிநாட்டுக்காரங்களாம் இதை ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவு சூப்பராக இருக்குங்க இந்த மீன் கிடக்கா. அதுக்கப்புறம் இது வந்து உங்களை வந்து விலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி விற்பாங்க. ஏல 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 ஆரம்பிட்டா கண்ணு அது மேலெல்லாம் பாருங்களேன், அழகா சூப்பராக இருக்கா, செம்மையா இருக்கு, உயிரோடு இருக்கு. நாங்கள் இப்போ அடுப்பெல்லாம் எடுத்து நாங்கள் அப்படியே பொரிச்செல்லாம் திங்க போகிறோம். கணவாயை பாருங்க, ஒரு மீனை வந்து எப்படி தூக்கிட்டு உயிரோட தூக்கிட்டு நிற்கான்னு பாருங்க. அந்த மீனும் உயிரோட தான் இருக்கு, கணவாயும் உயிரோட தான் இருக்கு நம்மள்ட்ட. சரி, நம்ம இந்த மீன் தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நீங்க சாப்பிட்றீங்கன்னா, ஏன்னா இந்த மீன்லாம் ரொம்ப விலை கம்மியாக போகும், டேஸ்ட் குழம்புக்கு பொறிக்க சூப்பராக இருக்கும். நீங்க மறக்காம இப்படி மீன்லாம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கண்ணா, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்கண்ணா. செமையான மீன்.